ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பாலக்கீரை கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த கூட்டு சப்பாத்தி, பூரி கூட சூப்பராக இருக்குங்க. சாதத்தை வந்து பிசைஞ்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து 50 கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. பருப்பை வந்து இப்போ ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கருக்கு மூடி போட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து சூப்பராக வெந்துடும். பாலக்கீரையை வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணுறப்பயே இளம் தண்டாக இருந்தால் தண்டையை சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கீரை மட்டும் எடுத்துருக்கேங்க. இப்போ பருப்பு வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட மத்து இல்லைன்னா நீங்கள் கரண்டிலே மசிச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இது கூட வந்து உளுந்து கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்து கடுகு நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த 5 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரையிலே தண்ணி இருக்குங்க, அதனால தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வேகுங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கீரையை வேக விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டுங்க. பாருங்க, கீரை நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம மசிச்சு வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்தப்ப நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா நீங்கள் வந்து சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/2 டீஸ்பூன். நான் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால காரம் இல்லாமல் செஞ்சுருக்கேங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வரமிளகாலாம் சேர்த்துருக்கோம். காரம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பருப்பு சேர்த்த பின்னாடி ஒரு கொதி வந்தால் போதுங்க. பாலக்கீரை கூட்டு வந்து தயாராயிரும். ஒரு கொதி வந்துருச்சு. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பாலக்கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வந்து கெட்டியாக வேணால் இன்னும் ஒரு கொதி விட்டுக்கோங்க. இதுதான் எனக்கு கரெக்டான பதம். சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.